வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
தையிட்டியில் போராடும் குழுக்களை அகற்ற வேண்டும் என கூறுவது பகிரங்க கொலை மிரட்டல் என அருட்தந்தை மா. சக்திவேல் தெரிவித்துள்ளார். 2025ஆம் ஆண்டுக்கான உள்ளூராட்சி சபை தேர்தலின் தபால் மூல வாக்களிப்பானது இன்றைய நாள் இடம்பெற்றுள்ளது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்து அமெரிக்காவின் புலனாய்வு பிரிவு வெளியிட்ட அறிக்கையை இலங்கை கத்தோலிக்க சபை நிராகரித்துள்ளது. உள்ளூராட்சி சபை தேர்தல் தொடர்பாக இதுவரையில் 52 விதிமீறல் முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. அமெரிக்க டொலருக்கு நிகரான இலங்கை ரூபாவின் பெறுமதி இன்று மேலும் வீழ்ச்சியடைந்துள்ளது. யாழில் மூளையில் ஏற்பட்ட கிருமித்தொற்று காரணமாக இரண்டு பிள்ளைகளின் தந்தையொருவர் உயிரிழந்துள்ளார். டயனா கமகேவின் மீது தொடரப்பட்ட வழக்கு விசாரணை எதிர்வரும் ஜூலை 31ஆம் நாளுக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. கொழும்பில் உள்ள பல்பொருள் அங்காடியில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டுள்ளது.
காசாவில் பாடசாலையொன்றின் மேல் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 23 பேர் உயிரிழந்துள்ளனர். அமெரிக்கர்களை ஜம்மு காஷ்மீருக்கு சுற்றுலா செல்ல வேண்டாம் என அமெரிக்கா எச்சரித்துள்ளது.
தொடர்வென விரிவான செய்திகள். தையிட்டியில் போராடும் குழுக்களை அகற்ற வேண்டும் என கூறுவது பகிரங்க கொலை மிரட்டல் என அருட்தந்தை மா சக்திவேல் தெரிவித்துள்ளார்.
அரச பயங்கரவாதத்தால் எத்தனையோ பேர் படுகொலை செய்யப்பட்டுள்ளனர். அதற்கான நீதி கிட்ட எந்தவிதமான அறிகுறியும் தென்படாத நிலையில் தையிட்டியில் அரசியல் செய்யும் குழுக்களை அகற்ற வேண்டும் என கூறுவது பகிரங்க கொலை அச்சுறுத்தலாகவே கொள்ள வேண்டும் என சமூக நீதிக்கான செயற்பாட்டாளரும் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதற்கான தேசிய அமைப்பின் இணைப்பாளருமான அருட்தந்தை மா சக்திவேல் தெரிவித்துள்ளார். அவரால் வெளியிடப்பட்டுள்ள ஊடக அறிக்கையிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: நாட்டில் இனி இனவாதமும் மதவாதமும் இல்லை என கூறும் தற்போதைய ஜனாதிபதி தையிட்டியில் பேரினவாத மேலாதிக்க மனப்பான்மையுடனும் ஆக்கிரமிப்பு சிந்தனையுடனும் சட்டத்திற்கு விரோதமாக மக்கள் காணிகளில் கட்டப்பட்டுள்ள கட்டட பிரச்சினையை பேரினவாத பிக்குகளின் கைகளில் ஒப்படைத்து பாதிக்கப்பட்ட மக்களை அவர்களின் காலடியில் விழ வைப்பதற்கு நினைப்பதும், பாதிக்கப்பட்ட மக்களுக்காக கடந்த 2 வருட காலமாக போராடும் அரசியல் சக்திகளை அகற்றிட திட்டமிடுவதும் இனவாதமே மதவாதமே. தையிட்டியில் எழுந்துள்ள மக்களின் பிரச்சினை பேரினவாத அரசியலில் ஆணிவேரினால் தோற்றுவிக்கப்பட்டதே. அதனை மூடி மறைத்து அரசியல் பேசும் தற்போதைய ஜனாதிபதி பண்டாரநாயக்க ஜெயவர்தன சந்திரிகா ராஜபக்ஷ வழியில் வந்த தமிழர்களுக்கு எதிரான அரசியல்வாதி என்பதில் மாற்று கருத்தில்லை எனலாம். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் அண்மித்துக் கொண்டிருக்கையில் கண்டி தலதா மாளிகையில் வைக்கப்பட்டுள்ள புனித தந்தத்தினை பௌத்த மக்களின் பார்வைக்காக காட்சிப்படுத்தி அரசியல் செய்யும் ஜனாதிபதி வடக்கில் தையிட்டியில் அரசியல் நீதிக்காக போராடுபவர்களை குறுகிய அரசியல் நோக்கமும் கொண்ட அரசியல்வாதிகள் என அடையாளப்படுத்தி குறிப்பாக தெற்கின் மக்களுக்கு அவர்களை இனவாதிகள் மதவாதிகள் என காட்ட நினைப்பது அரசியல் வஞ்சக நோக்கத்துடனாகும். தமிழர்களின் குரலாக கொழும்பு தலைநகரில் ஓங்கி குரல் கொடுத்த குமார் பொன்னம்பலம் அவர்கள் பட்டப்பகலில் கொழும்பு நகரில் சுட்டுக் கொல்லப்பட்டார். அதற்கான நீதி இன்னமும் கிடைக்கவில்லை. அதே அரச பயங்கரவாதத்தால் எத்தனையோ பேர் படுகொலை செய்யப்பட்டுள்ளனர். அதற்கான நீதி கிட்டும் என்பதற்கான எந்தவிதமான அறிகுறியும் தென்படாத நிலையில் தையிட்டியில் அரசியல் செய்யும் குழுக்களை அகற்ற வேண்டும் என கூறுவது பகிரங்க கொலை அச்சுறுத்தலாகவே கொள்ள வேண்டும். தையிட்டி சட்டவிரோத கட்டடத்திற்கு எதிராகவும் நில மீட்புக்காகவும் கடந்த 2 வருட காலமாக போராடுபவர்களை கடந்த காலங்களில் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் அச்சுறுத்தி அடாவடித்தனம் புரிந்ததோடு விசாரணை என ஸ்ரீலங்கா காவல் நிலையங்களுக்கும் அழைத்ததுடன் நின்றுவிடாது நீதிமன்றத்திலும் நிறுத்தி போராட்டத்தை தொடருவதற்கு பல்வேறு தடைகளை ஏற்படுத்தினர். எனினும் போராட்டம் தொடர்ந்து கொண்டிருக்கும் நிலையில் அதற்கு எதிராக உச்சக்கட்ட தொனியாகவே ஜனாதிபதியின் கூற்று அமைந்துள்ளது. இறுதி யுத்தத்தில் முள்ளிவாய்க்காலில் நிகழ்த்திய இனப்படுகொலையோடு தமிழர் தாயக அரசியல் அழிந்து ஒழிந்துவிட்டது என நினைக்கும் பேரினவாதிகளுக்கு வடக்கு மற்றும் கிழக்கில் பேரினவாதத்திற்கு எதிராக நடக்கும் அரசியல் போராட்டங்களும் நீண்ட நாள்களாக தொடரும் காணாமலாக்கப்பட்டோரின் போராட்டத்தை முழுமையாக அடக்கி ஒடுக்குவதற்கு தையிட்டி போராட்டத்தில் தெரியும் அரசியல் தலைமைத்துவத்தையும் அது நாடாளுமன்றத்தில் எழுப்பும் குரலையும் பயங்கரவாத குரலாக சித்தரிக்க எடுக்கும் முயற்சிக்கு உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் நன்கு பாடம் புகட்ட வேண்டும். தமிழர்களின் அரசியலை அழிக்க பல்வேறு வடிவங்களில் இன அழிப்பை தொடர்ந்து இறுதியில் இனப்படுகொலை புரிந்தவர்கள் தொடர்ந்தும் தமிழர் நிலங்களை ஆக்கிரமிக்க படைத்தளங்களை விரிவாக்கி பலப்படுத்தியவர்கள் இறுதியில் தமது ஆக்கிரமிப்பு நோக்கத்தினை நிறைவேற்ற படையினரின் பாதுகாப்போடு பௌத்த சிங்கள அடையாளங்களை விதைக்க தொடங்கிவிட்டனர். இது விடயங்களில் கடந்த காலங்களில் நேரடியாகவும் மறைமுகமாகவும் அங்கீகாரம் அளித்து ஆதரித்த மக்கள் விடுதலை முன்னணியினர் தற்போது தேசிய மக்கள் சக்தி முகத்தோடு வடக்கு கிழக்கு தமிழர்களின் அரசியலை அழித்திடும் அரசியலை வேகப்படுத்திட முகாம் அமைத்து அரசியல் யுத்தத்தை ஆரம்பித்துள்ளனர். இவர்கள் தமது அரசியலுக்கு எதிரானவர்கள் என நினைப்பவர்களை அடக்குவதற்கு இனவாத சாயம் பூச முற்படுவதோடு இவர்களுக்கு எதிராக பயங்கரவாத தடை சட்டத்தையும் பாவிக்க தயங்க மாட்டார்கள். இதன் மூலம் தமிழர்களை அரசியல் நீக்கம் செய்வதே இவர்களது நோக்கம் எனலாம். நீண்ட கால இன அழிப்புக்கும் இறுதி இனப்படுகொலைக்கும் நில ஆக்கிரமிப்புக்கும் வலிந்து காணாமல் ஆக்கப்படுவதற்கும் பயங்கரவாத தடை சட்டம் தொடர்வதற்கும் பேரின மதவாதிகள் தமிழர்களின் நிலங்களை ஆக்கிரமிப்பதற்கும் காரணமாக இருந்தவர்கள் தற்போது மேடை அமைத்து நீலி கண்ணீர் வடித்து எங்களுக்கு வாக்களித்தால் உங்களின் கண்ணீரை துடைப்போம் என்று கூறுவது மீண்டும் மீண்டும் தமிழர்களை அழிவிற்குள் தள்ளுவதற்கே. எனவே எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் முதலை கண்ணீர் வடிப்பவர்களையும் தனது கட்சிக்கும் கட்சி உறுப்பினர்களுக்கும் அரசியல் துரோகம் செய்பவர்களையும் அற்ப சலுகைக்காக மறைமுகமாக தமிழர்களின் தேசியத்திற்கு எதிராகவும் செயற்படும் அரசியல் துரோகிகளையும் அடையாளம் கண்டு துடைத்தெறிந்து தமிழர் நிலம் காக்கவும் தேசியம் காக்கவும் துணிச்சலோடு குரல் எழுப்புவோர்க்கு எமது வாக்கு பலத்தை வெளிப்படுத்துவது காலத்தின் கட்டாயமாகும். தேசிய ஒற்றுமையே தேசியத்தின் வலிமை என்பதை நினைவில் கொள்வோம் என்று அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
2025ஆம் ஆண்டுக்கான உள்ளூராட்சி சபை தேர்தலின் தபால் மூல வாக்களிப்பானது இன்றைய நாள் இடம்பெற்றுள்ளது.
2025ஆம் ஆண்டுக்கான உள்ளூராட்சி சபை தேர்தலின் தபால் மூல வாக்களிப்பானது இன்றைய நாள் இடம்பெற்றுள்ளது. அந்த வகையில் மானிப்பாய் ஸ்ரீலங்கா காவல்துறை நிலையத்திலும் மட்டக்களப்பு மாவட்ட தபால் மூல வாக்களிக்கும் பணிகள் மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள திணைக்களங்கள் மற்றும் ஸ்ரீலங்கா காவல்துறை நிலையங்களிலும் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இன்றும் நாளையும் அரச ஊழியர்கள் வாக்களிக்க முடியும் எனவும் அதில் தவறுவோர் எதிர்வரும் 28 மற்றும் 29ஆம் நாட்களில் வாக்களிப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மலையகத்தில் இன்று காலை வேளையிலேயே ஸ்ரீலங்கா காவல்துறையினர் வாக்களிக்க ஆரம்பித்துள்ளனர். நுவரெலியா மாவட்டத்தில் அனைத்து ஸ்ரீலங்கா காவல்துறை நிலையங்களிலும் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் சென்று வாக்களித்து வருகின்றனர். மேலும் கிளிநொச்சி, வவுனியா, முல்லைத்தீவு, கிண்ணியா, திருகோணமலை ஆகிய பிரதேசங்களிலும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு இன்று நடைபெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்து அமெரிக்காவின் புலனாய்வு பிரிவு வெளியிட்ட அறிக்கையை இலங்கை கத்தோலிக்க சபை நிராகரித்துள்ளது.
உயிர்த்த ஞாயிறு தற்கொலை தாக்குதல் குறித்து அமெரிக்காவின் புலனாய்வு பிரிவான FBI வெளியிட்ட அறிக்கையை இலங்கை கத்தோலிக்க சபை நிராகரித்துள்ளது. 2019 ஏப்ரல் 21ஆம் நாள் ஈஸ்டர் ஞாயிறு நாளன்று இலங்கையில் இடம்பெற்ற பயங்கரவாத தாக்குதல்களின் பிரதான சூத்திரதாரி தேசிய தவ்ஹீத் ஜமாத் அமைப்பின் தலைவர் முகமது காசிம் முகமது சஹ்ரான் அலியாஸ் சஹ்ரான் ஹாசிம் என FBI அறிக்கை வெளியிட்டிருந்தது. அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸ் மாவட்ட நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கு ஒன்றில் FBI சிறப்பு அதிகாரியான மரிலி ஆர் குட்வின் தாக்கல் செய்த அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை அதிகாரிகளோ அல்லது எங்கள் திருச்சபையோ எப்போதும் சுதந்திரமான விரிவான விசாரணையை கோரிக்கொண்டிருப்பதாக இலங்கை கத்தோலிக்க ஆயர்கள் பேரவையின் பேச்சாளர் அருட்தந்தை ஜூட் கிரிசாந்த பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். FBI எப்போதும் தங்களை தொடர்பு கொண்டு ஆலோசிக்காமல் இந்த முடிவை எப்படி எடுத்தது என கேள்வி எழுப்பியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவும் சட்டமா அதிபர் டப்புல டி லிவேராவும் தெரிவித்த கருத்துக்கள், சேனல் 4 உள்ளிட்ட ஊடகங்கள் வெளியிட்ட தகவல்கள் அனைத்தும் ஹாசிம் தனியாக செயற்பட்டவர் அல்ல என்பதையும் இதற்கு பின்னால் பெரிய சதி இருக்கக்கூடும் என்பதையும் காட்டுவதாக தெரிவித்துள்ளார். எனவே சஹ்ரானின் பிணையில் வேறு ஒருவரும் இருக்க முடியும் என நாங்கள் சந்தேகமில்லாமல் நம்புகின்றோம் என குறிப்பிட்டுள்ளார். FBI தனது விசாரணையை எவ்வாறு நடத்தியது, யாரை சந்தித்தது, என்ன ஆதாரங்களை கொண்டது என்பது தொடர்பாக பல கேள்விகள் எழுந்துள்ளதாக தெரிவித்துள்ளார். FBI அதிகாரிகள் எங்களை ஒரு முறையாவது சந்தித்ததில்லை. அப்படி இருக்க அவர்கள் தெரிவிக்கும் முடிவை எவ்வாறு ஏற்க முடியும் என அருட்தந்தை ஜூட் கிறிசாந்த பெர்னாண்டோ கேள்வி எழுப்பியுள்ளார்.
உள்ளூராட்சி சபை தேர்தல் தொடர்பாக இதுவரை 52 விதிமீறல் முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன.
நடைபெறவுள்ள உள்ளூராட்சி சபை தேர்தல் தொடர்பாக யாழ்ப்பாண மாவட்டத்தில் இதுவரை 52 தேர்தல் விதிமுறை மீறல் தொடர்பாக முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. யாழ்ப்பாண மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலர் மருதலிங்கம் பிரதீபன் இதனை தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். பதிவு செய்யப்பட்ட முறைப்பாடுகள் தொடர்பாக தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ பிரிவினால் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் நாடளாவிய ரீதியில் 1000த்திற்கும் மேற்பட்ட தேர்தல் தொடர்பான முறைப்பாடுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன.
அமெரிக்க டொலருக்கு நிகரான இலங்கை ரூபாவின் பெறுமதி இன்று மேலும் வீழ்ச்சியடைந்துள்ளது.
அமெரிக்க டொலருக்கு நிகரான இலங்கை ரூபாவின் பெறுமதி இன்று மேலும் வீழ்ச்சியடைந்துள்ளது. இலங்கை மத்திய வங்கி வெளியிட்ட நாணய மாற்று விகிதங்களின்படி அமெரிக்க டொலரின் விற்பனை பெறுமதி 304.16 ரூபாவாகவும் கொள்முதல் விலை 295.50 ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. யூரோ ஒன்றின் விற்பனை பெறுமதி 346.90 ரூபாவாகவும் கொள்முதல் பெறுமதி 333.53 ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. இதேவேளை ஸ்டெர்லிங் பவுன் ஒன்றின் விற்பனை பெறுமதி 405.41 ரூபாவாகவும் கொள்முதல் பெறுமதி 390.97 ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது.
அவுஸ்திரேலிய டொலரின் விற்பனை பெறுமதி 195.71 ரூபாவாகவும் கொள்முதல் பெறுமதி 185.93 ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. கனேடிய டொலரின் விற்பனை பெறுமதி 220.60 ரூபாவாகவும் கொள்முதல் பெறுமதி 211.73 ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது.
யாழில் மூளையில் ஏற்பட்ட கிருமி தொற்று காரணமாக 2 பிள்ளைகளின் தந்தை ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
யாழில் மூளையில் ஏற்பட்ட கிருமி தொற்று காரணமாக 2 பிள்ளைகளின் தந்தையொருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த சோக சம்பவம் நேற்று யாழ் குடவத்தை துன்னாலை பகுதியில் இடம்பெற்றுள்ளது. மணியம் யகதீஸ்வரன் என்ற 2 பிள்ளைகளின் தந்தை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த குடும்பஸ்தர் திடீர் உடல்நலக்குறைவு காரணமாக நேற்று புதன்கிழமை பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற போது அவர் அங்கு உயிரிழந்துள்ளார். பிரேத பரிசோதனையில் மூளையில் ஏற்பட்ட கிருமி தொற்று காரணமாக உயிரிழப்பு ஏற்பட்டுள்ளதாக அறிக்கையிடப்பட்டுள்ளது.
டயானா கமகேவின் மீது தொடரப்பட்ட வழக்கு விசாரணை எதிர்வரும் ஜூலை 31ஆம் நாளுக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
முன்னாள் ராஜாங்க அமைச்சர் டயானா கமகே மீது தொடரப்பட்ட வழக்கின் விசாரணையை எதிர்வரும் ஜூலை 31ஆம் நாளுக்கு ஒத்திவைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கொழும்பு நீதவான் நீதிமன்றம் இன்று இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. செல்லுபடியான விசா இன்றி இலங்கையில் தங்கியிருந்ததாக தெரிவித்து டயானா கமகேவுக்கு எதிராக குடிவரவு குடியகல்வு சட்டத்தின் கீழ் குற்றப்புலனாய்வு திணைக்களம் 7 குற்றப்பத்திரிகைகளை தாக்கல் செய்திருந்தது. இந்த வழக்கு இன்று கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட இருந்தது. எனினும் பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி இன்று சமூகம் அளிக்காமையால் குறித்த வழக்கு கொழும்பு மேலதிக நீதவான் ஹர்ஷன கெகுனுவல முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது குறித்த வழக்கு தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஜூலை 31ஆம் நாளுக்கு ஒத்திவைக்க கொழும்பு மேலதிக நீதவான் உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கொழும்பில் உள்ள பல்பொருள் அங்காடியில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டுள்ளது.
கொழும்பு பொரளை மத்தியில் உள்ள பல்பொருள் அங்காடியில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. தீயணைப்பு அதிகாரிகளின் முயற்சியில் தற்போது தீ கட்டுப்பாட்டிற்குள் கொண்டுவரப்பட்டுள்ளது. மின் கசிவு காரணமாக இந்த தீ விபத்து ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மின்சார மீட்டர் பலகை உள்ள இடத்தில் ஏற்பட்ட மின் கசிவு காரணமாக குறித்த தீ விபத்து ஏற்பட்டுள்ள நிலையில் தற்போது குறித்த இடத்தில் மின் தடை ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் சம்பவ இடத்திற்கு ஸ்ரீலங்கா காவல்துறையினர், தீயணைப்பு படையினர் மற்றும் மின்சார சபையினர் உள்ளிட்டோர் வருகை தந்து நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இனி சர்வதேச செய்திகள். காசாவில் பாடசாலை ஒன்றின் மேல் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 23 பேர் உயிரிழந்துள்ளனர்.
காசாவில் பாடசாலை ஒன்றின் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 23 பேர் உயிரிழந்துள்ளதாக பன்னாட்டு ஊடகங்களின் செய்திகள் தெரிவிக்கின்றன. காசா இஸ்ரேல் இடையேயான போர் ஒப்பந்தம் காலாவதியான நிலையில் காசா மீது நேற்று இஸ்ரேல் தீவிர தாக்குதலை மேற்கொண்டது.
இஸ்ரேலுக்கும் ஹமாஸ் அமைப்புக்கும் இடையே நிலவி வந்த போர் நிறுத்த உடன்பாடு காலாவதியான நிலையில் இஸ்ரேல் ராணுவம் காசா மீது மீண்டும் தனது தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ளது. பணைய கைதிகளை மீட்பது மற்றும் ஹமாஸ் ஆயுத குழுவின் ராணுவ வலிமையை முழுமையாக அழித்தொழிப்பது ஆகிய முக்கிய இலக்குகளை முன்வைத்து இஸ்ரேல் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளதாக அறிவித்துள்ளது. கடந்த 2 வருடங்களாக நீடித்து வரும் இந்த காசா போரில் இதுவரை 50,000த்திற்கும் அதிகமானோர் உயிரிழந்துள்ளனர். இந்த நிலையில் நேற்று இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் காசாவின் தெற்கே அமைந்துள்ள ரஃபா நகரை குறிவைத்து அதிதீவிர வான்வழி தாக்குதலை நடத்தியுள்ளன. இந்த கொடூரமான தாக்குதலில் அப்பகுதியில் அமைந்திருந்த இஸ்லாமிய பள்ளிக்கூடம் ஒன்று உட்பட ஏராளமான கட்டடங்கள் தீக்கிரையாகி இடிந்து தரைமட்டமாகின. இந்த ரஃபா தாக்குதலில் குறைந்தது 23 பேர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். இந்த புதிய ராணுவ நடவடிக்கை ஏற்கனவே துயரத்தில் ஆழ்ந்துள்ள காசா மக்களுக்கு மேலும் கவலையை ஏற்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அமெரிக்கர்களை ஜம்மு காஷ்மீருக்கு சுற்றுலா செல்ல வேண்டாம் என அமெரிக்கா எச்சரித்துள்ளது.
காஷ்மீரின் பகல்காமில் பயங்கரவாதிகள் நடத்திய கொடூர தாக்குதலில் வெளிநாட்டவர் உட்பட 26 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இதனை அடுத்து ஜம்மு காஷ்மீரின் முக்கிய இடங்களில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டு கண்காணிப்பு பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பகல்காம் தாக்குதலிற்கு எதிரொலியாக காஷ்மீரில் இதுவரை 1500க்கும் மேற்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதோடு அவர்களிடம் தீவிர விசாரணை நடைபெற்று வருகின்றது. இந்த சம்பவத்திற்கு காரணமான பயங்கரவாதிகளுக்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் என்று இந்திய மத்திய அரசு உறுதியுடன் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் அமெரிக்கர்கள் ஜம்மு காஷ்மீருக்கு சுற்றுலா செல்ல வேண்டாம் என அந்நாட்டு தூதரகம் அறிவுறுத்தியுள்ளது. மேலும் டெல்லியில் உள்ள அமெரிக்க தூதரகம் அமெரிக்காவிலிருந்து இந்தியாவிற்கு சுற்றுலா வருபவர்கள் ஜம்மு காஷ்மீர் செல்ல வேண்டாம் எனவும் அறிவுறுத்தியுள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.